நாம் விளக்கு ஏற்றும் பொழுது பொதுவாக தீப்பெட்டியை தான் பயன்படுத்தி தீபத்தை ஏற்றி வைக்கிறோம். இப்படி ஏற்றும் பொழுது செய்யக்கூடாத சில தவறுகள் மற்றும் தீபம் ஏற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம், அதனால் கிடைக்கக்கூடிய எண்ணிலடங்கா அதிர்ஷ்ட பலன்கள் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். தீபம் ஏற்றும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஓம் தீப மகாலட்சுமியை நமோ நமக என்னும் இந்த எளிய சக்தி வாய்ந்த தீப மந்திரத்தை சொல்லி விளக்கு ஏற்ற வேண்டும். தீபஜோதியில் இருக்கும் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு இந்த மந்திரம் சொல்லப்படுகிறது. ஒளி வடிவத்தில் இருக்கும் மகாலட்சுமியை வணங்குகிறேன் என்பதை இதன் பொருளாகும். நீங்கள் எப்போது விளக்கு ஏற்றினாலும் இந்த மந்திரத்தை சொல்லி ஏற்றினால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்த மந்திரத்தை சொல்வதால் இன்பமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அகலும். துரதிருஷ்டங்கள் தரித்திரங்கள் நீங்கி சுபிட்சமான ஒரு சூழ்நிலை நிலவும். மகாலட்சுமியின் அருள் கடாட்சத்துடன் பதினாறு செல்வங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் தொல்லைகள் தீர்ந்து வருமானம் அதிகரிக்கப் பெறுவீர்கள். மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் பலிக்கும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தீபம் ஏற்றும் பொழுது சொல்ல மறக்க வேண்டாம். வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது முதலில் ஒரு அகல் விளக்கை தீப்பெட்டியில் இருந்து தீக்குச்சியை எடுத்து ஏற்றிவிட்டு பின்னர் அந்த விளக்கை வைத்துதான் மற்ற தீபங்களை ஏற்ற வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. தீப்பெட்டியில் இருந்து தீக்குச்சியை எடுத்து பற்ற வைக்கும் பொழுது அதில் இருக்கும் சல்ஃபர் எனும் வேதிப்பொருள் விளக்கில் இருக்கும் நல்ல சக்தியை குறைப்பதாக நம்பிக்கை உள்ளது. விளக்கு ஏற்றும் புனிதமான செயலை முழு தூய்மையுடன் ஏற்ற வேண்டும் என்பதற்காக இவ்வாறு சொல்லப்படுகிறது. அகல் தீபத்தை ஏற்றிய பின்பு அந்த தீபத்தை வைத்து நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு, குபேர விளக்கு, குத்து விளக்கு, மணி விளக்கு போன்ற தீபங்களை உங்கள் வீட்டில் இருக்கும் தீபங்களுக்கு ஏற்ப ஏற்றி வைக்கலாம். நிலைவாசலில் இரண்டு அகல் தீபங்களை ஏற்றி வைப்பது நல்லது. சூரியன் மற்றும் சந்திரனின் அருள் ஆசையோடு குலதெய்வ ஆசிர்வாதமும் கிடைக்கும். பண்டைய காலங்களில் திண்ணைகளில் இரண்டு அகல் தீபங்களை மாடத்தில் ஏற்றி வைப்பது வழக்கமாக இருந்தது. மாடத்தில் ஏற்றாவிட்டாலும் நிலைவாசலில் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. மாடம் அமைத்து ஏற்றுவது இன்னும் சிறப்பானது. அதே போல துளசி செடிக்கு அருகில் ஒரு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். மாடிப்படி இருந்தால் முதல் படியில் இரண்டு விளக்குகள் ஏற்ற வேண்டும். சமையலறையில் அன்னபூரணி படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைப்பது வறுமை இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். தனதானியதற்கு பஞ்சம் ஏற்படாது என்று சொல்வார்கள். எந்த தீபத்தை ஏற்றினாலும் அது நேராக நின்று சுடர்விட்டு எரிய வேண்டும். ஒற்றை திரியை பயன்படுத்தாமல் இரண்டு திரிகளை போடுவது நல்லது. குத்து விளக்கில் ஐந்து முகங்கள் முழுமையாக எரிவது செல்வ செழிப்பை கொடுக்க வல்லது. வெள்ளிக்கிழமைகளில் இது போல ஏற்றலாம். லக்ஷ்மி அருள் கிடைக்கும். மீண்டும் உங்களுக்காக மந்திரம். ஓம் தீப மகாலட்சுமியே நமோ நமக.